Physical properties of மினரல்ஸில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து மினரலோட கலரை பார்க்குறோம். ஸோ ஒரு மினரலோட கலர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது எந்த கலரில் வேணாலும் இருக்கலாம். ஒரு கலர் ஆஃப் the mineral வச்சுட்டு அது இந்த மினரல்னு நம்மளால் கண்டிப்பாக சொல்லவே முடியாது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அதோட ஆப்ஷன் வந்து ஸ்ட்ரீக்கு. ஸ்ட்ரீக்குன்னு எடுத்துகிட்டா ஸ்ட்ரீக் பிளேட்டுன்னு ஒரு பிளேட் இருக்குது. அது மேக்ஸிமம் வந்து ஹார்ட்னஸ் 5-7 வரைக்கும் தான் நம்மளால் ஸ்க்ராட்ச் பண்ண முடியும். அதுக்கு மேலே ஸ்க்ராட்ச் பண்ணோம்னா நம்மளால் அந்த ஸ்ட்ரீக் பிளேட்டே உடஞ்சி போயிடும், இல்லைனா அது ஸ்க்ராட்ச் ஆகிடும். ஸோ அதை வச்சு ஒரு 10% நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம். மூணாவது வந்து லஷர். ஒரு மினரல் மேலே லைட்டை வந்து நம்ம சென்ட் பண்ணோம்னா அது என்ன மாதிரி ரிஃப்ளெக்ஷன் கொடுக்குது அப்படி அதை பொறுத்தா லசர்னு சொல்லுவோம். அது வந்து மெட்டாலிக்கா இல்லை நான் மெட்டாலிக்கான்றதை கண்டுபிடிக்கலாம். அடுத்த ப்ராப்பர்ட்டி டிரான்ஸ்பரன்சி. ஸோ ஒரு லைட் ரேஸ் வந்து அதுக்குள்ளே டிரான்ஸ்மிட் ஆகி அது எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறது தான் டிரான்ஸ்பரன்சி. தென் கிறிஸ்டல் ஃபார்ம்ஸ், நேச்சராகவே ஃபார்ம் ஆகும்போது அது எந்த டைப்பில் கிறிஸ்டலைசேஷன் ஃபார்ம்ஸ், அது நெக்ஸ்ட் வரலாம் கிறிஸ்டலோகிராஃபி. தென் க்ளீவேஜ், அது எந்த பிளேனில் கிறிஸ்டலோகிராஃபிக் பிளேன்ஸில் ஃபார்ம் ஆகிருக்கோ அதே ஏரியாவில் தான் அது உடையா கட் ஆகும், அதுதான் க்ளீவேஜ். நெக்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி வந்து ஃப்ராக்சர். ஸோ ஒரு மினரல் வந்து எந்த பிளேனில் வந்து ஃபார்ம் ஆகிருக்கோ, கிறிஸ்டலோகிராஃபி ஆக்சிஸில் ஃபார்ம் ஆகிருக்கோ அதில் தான் கட் ஆகும், அதுதான் ஃப்ராக்சர். தென் ஹார்ட்னஸ், இது ஆல்ரெடி நம்ம ஹார்ட்னஸ் பார்த்துருக்கோம். ஸோ அதோட ரெசிஸ்டன்ஸ் பார்க்குறோம். ஸோ ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடலாம். தென் மேக்னட்டிசம், ஒரு மினரலில் வந்து மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டிஸ் எஃப்இ இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறது தான் மேக்னட்டிசம். நெக்ஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி வந்து ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி. இது ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி வந்து ரிலேட்டிவ் டு அதர் எலமெண்ட்ஸ், வேறு ஒரு மினரலை வச்சு இது எவ்வளோ வெயிட் இருக்குது கம்பேர் பண்ணி ஸ்டடி பண்ணுறது. Next reaction to acid. So அது ஆசிட் ஊற்றும் போது ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் இல்லைன்னா கால்சியம் கார்பனேட் வந்து டைலூட் ஆகிடும், பொரிஞ்சு வரும்.